இங்க ஒருத்தன் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கான். அப்ப அவனுக்கு ஒரு ஐடியா வருது. அந்த கம்பார்ட்மெண்ட்ல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு, இந்த கப்புக்குள்ள 10 நம்பர் எழுதி போட்டிருக்கேன். இப்ப நான் இதுல இருந்து 2 நம்பர் எடுக்க போறேன். முதல் நம்பரை கரெக்டா சொன்னா 1 ரூபாய்க்கு 8 ரூபாயும், ரெண்டாவது நம்பரை கரெக்டா சொன்னா 1 ரூபாய்க்கு 80 ரூபாய் தரேன் அப்படிங்கிறான். அந்த கம்பார்ட்மெண்ட்ல இருந்த எல்லாரும் பணத்தை கட்டி விளையாட ஆரம்பிக்கிறாங்க. சில பேருக்கு அவங்க சொன்ன நம்பர் வந்து காசு கிடைக்குது. சில பேர் அதுல காசை விட்டுடுறாங்க. இதுல ஜெயிச்சவங்க இன்னும் நிறைய காசு சம்பாதிக்கணும்னு விளையாடுறாங்க. அதுல தோத்தவங்க விட்ட காசை பிடிக்கணும்னு விளையாடுறாங்க. இதனால இவனுக்கு முதலீடே பண்ணாம பெரிய லாபம் கிடைக்குது. இதையே இவன் பிசினஸா பண்ண நினைச்சு இந்தியா ஃபுல்லா இந்த மாதிரி ஆரம்பிக்கிறான். ஒவ்வொரு பொட்டி கடை, டீ கடையிலயும் காலையில போயிட்டு இவங்க நம்பரை சொல்லி பெட் கட்டணும். அன்னைக்கு சாயந்தரம் அவங்க சொன்ன நம்பர் வந்துச்சுன்னா அவங்களுக்கு பணம் கிடைக்கும். 6 மாசத்துல இது இந்தியா ஃபுல்லா டெவலப் ஆகிடுது. இந்த விளையாட்டுனால இந்தியாவோட எக்கனாமியே டவுன் ஆகிடுது. இதனால கவர்மெண்ட் ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி இதை யார் நடத்துறாங்கன்னு கண்டுபிடிக்க சொல்றாங்க. அந்த டீம்ல இருக்கிற ஆபீசர் மார்வேஷத்துல வந்து இதை யார் நடத்துறாங்க, எப்படி நடத்துறாங்கன்னு கண்டுபிடிச்சு கடைசியா இவனையும் நெருங்கிடுறான். அந்த ஆபீசர் கிட்ட இவன் என்ன சொல்றானா, என்ன நீங்க ஃப்ரீயா விட்டா இந்தியாவோட கடனை நான் அடைக்கிறேன், அந்த அளவுக்கு என்கிட்ட பணம் இருக்கு அப்படிங்கிறான்.